வணக்கங்க. Ships are meant to take places. Yes, கப்பல்கள் நம்மை அக்கறைக்கு கொண்டு செல்லணும். நம்ம வாழ்க்கையிலையும் ஷிப்ஸ் நிறைய இருக்குதுங்க. Friendship, relationship, fellowship, leadership. But இந்த ஷிப்ஸ் உங்களை உயர்வான ஸ்தலங்களுக்கு கொண்டு போதான்றது ஒரு கேள்வி. If not, உங்களை ஆங்கர்டாக ஒரே இடத்துல நிற்க வைக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி if you are anchored in a place because of these ships, you need to abandon it right away. இப்போவே. யோனா அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் வேத புத்தகத்தில் இருந்தார். அவரை கடவுள் ஒரு ஸ்தலத்துக்கு போகணும்னு சொன்னார். அந்த ஸ்தலத்துக்கு போகாதபடி அவரை வேற ஒரு இடத்துக்கு ஒரு கப்பல் கொண்டு போச்சு. அப்போது பயங்கர பிரச்சனை, என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு நிலைமை வந்தப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன, இந்த கப்பல்ல இருந்து தூக்கி போட்டுடுங்க, எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்துடும். He abandoned the ship. Why? இந்த கப்பல் அவன் செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்லாததுனால அவன் அந்த கப்பலை அபேண்டன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இன்னைக்கு நீங்களும் உஷாராயிடுங்க. உங்களை கடவுள் எங்கே கொண்டு போகணும்னு நினைக்கிறாரோ அந்த இடத்துக்கு போகாத ஷிப்ல இருந்து குதிச்சிருங்க. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம், தேவையில்லாத ரிலேஷன்ஷிப் வேணாம், தேவையில்லாத லீடர்ஷிப் வேண்டாம். உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிற ஷிப்பில் கரெக்டாக ட்ராவல் பண்ணுங்கள். Life is a journey. Let's enjoy the journey. Have a nice day and God bless you.